அமைச்சர் வருகையையொட்டி அறிந்து கொண்ட திமுகவினர் முன்கூட்டியே இருசக்கர வாகனத்தில் தாறுமாறாக வந்ததால் கரூரில் சற்று நேரம் பரபரப்பு. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடிய அரசியல் தலைவரும், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற சுதந்திர போராட்ட தியாகியுமான இமானுவேல் சேகரன் நினைவு தினம் அறுபத்தி மூணாம் ஆண்டாக தமிழகம் முழுவதும் இன்று அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் கரூர் மாவட்ட அதிமுக சார்பில் கரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும், அண்ணா தொழிற்சங்க பேரவையின் மாநில செயலாளரும், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆனால் இந்த சம்பவத்தை முன்கூட்டியே அறிந்து கொண்ட திமுகவினர் தங்களது இருசக்கர வாகனத்தில் திமுக கொடிகளை கட்டிக்கொண்டு வேண்டுமென்றே பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் வகையில் ஆங்காங்கே சுற்றித் திரிந்தனர். இதையடுத்து அப்பகுதியில் காவல்துறையினர் பெருமளவில் குவிக்கப்பட்ட நிலையில் கொரோனா காலகட்டத்தில் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலம் கூடாது என்று எச்சரிக்கை செய்து காவல்துறை அனுப்பியதை அடுத்து அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தியாகியின் நினைவு தினத்தில் கூட அரசியல் செய்ய நினைக்கும் திமுகவினரின் சம்பவத்தை அடுத்து கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நெஞ்சார்ந்த வருக வருக என்று கூறி இந்த நல்ல நேரத்திலே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பெயர் மாற்றம் மற்றும் பட்டியல் வெளியேற்றத்தை அண்ணன் அவர்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாகவும் எங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு சட்டசபையிலே தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களிடம் கவனத்திற்கு எடுத்து சென்று எவ்வளவு விரைவாக எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க முடியுமோ அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது அதே போல இன்றைய அறுபத்தி மூணாவது குரு பூஜையை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கரூர் மாவட்டத்தின் பட்டி தொட்டியிலெல்லாம் இன்று ஐயாவின் புகைப்படம் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதியும் ஆதரவும் தந்த அருமை அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்கள் இப்பொழுது மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.